எரிவாயு நுகர்வோர் கூட்டத்தில் நுகர்வோர் சங்க பொதுச் செயலாளர் சந்திரமோகனை மிரட்டிய குடிமை பொருள் வழங்கல் தனி வட்டாட்சியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாவட்ட வருவாய் அலுவலரிடம் மனு. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் மாவட்ட வழங்கல் அலுவலர் கீதாராணி தலைமையில் நடைபெற்ற எரிவாயு முகவர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்ட நுகர்வோர் சங்க பிரதிநிதிகள் நுகர்வோர் குறைகளை குறித்து பேசும்போது குடிமை பொருள் வழங்கல் தனி வட்டாட்சியர்கள் மிரட்டும் தொனியில் எதிர்ப்பு தெரிவித்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் கூறுகையில், எரிவாயு முகவர்கள் கூட்டம் மாவட்ட வருவாய் அலுவலர் தலைமையில் நடைபெற வேண்டும். ஆனால் வேலைப்பளு காரணமாக மாவட்ட வருவாய் அலுவலர் கலந்து கொள்ளவில்லை. கூட்டத்தை மாவட்ட வழங்கல் அலுவலர் கீதாராணி தலைமையில் வகித்து நடத்தினர். இந்த கூட்டத்தில் உணவகங்கள், தேநீர் கடைகளில் வீட்டு உபயோக சிலிண்டர்கள் பயன்படுத்துவதை சுட்டிக்காட்டி பேசியதாகவும், அதற்கு குடிமை பொருள் தனி வட்டாட்சியர்கள் தன்னை சூழ்ந்து கொண்டு மிரட்டியதாகவும், மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் கருப்பு பேட்சை அணிந்து கொண்டு எரிவாயு முகவர்கள் கூட்டத்தில் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டதாகவும், இது தமிழ்நாடு அரசு ஊழியர்களின் நடத்தை விதிகள் மீறிய செயல் என சந்திரமோகன் தெரிவித்தார். இதை தடுக்க வேண்டிய மாவட்ட வழங்கல் அலுவலர் வேடிக்கை பார்த்ததாகவும் குற்றச்சாட்டு. எரிவாயு நுகர்வோர் கூட்டத்தில் தெரிவிக்கப்படும் புகார்கள் மீது இதனால் வரை மாவட்ட வழங்கல் அலுவலர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது குறித்து புகார் மனுவினை மாவட்ட வருவாய் அலுவலருக்கு நுகர்வோர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் அவர்கள் புகார் மனுவாக அளித்துள்ளார்.